ஜீவ வசனம் கூறுவோம் சகோதரரே, சேர்ந்தே எக்காளம் ஊதுவோம்.
கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஜீவ வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். ஒன்று பேதுரு மூன்றாவது அதிகாரம் பதினேழாவது வசனம் இப்படி சொல்லுகிறது: தீமை செய்து பாடு அனுபவிப்பதிலும் தேவனுக்கு சித்தமானால் நன்மை செய்து பாடு அனுபவிப்பதே மேன்மையாகும். எது மேன்மை அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டா இந்த வசனம் நமக்கு பதில் கொடுக்கிறது. தீமை செய்து பாடு அனுபவித்தல், இன்னொன்னு நன்மை செய்து பாடு அனுபவிப்பது. தீமை செய்தாலும் பாடு உண்டு, நன்மை செய்தாலும் பாடு உண்டு. வசனத்துக்கு கீழ்ப்படிந்தாலும் பாடு உண்டு, வசனத்துக்கு கீழ்ப்படியாட்டாலும் பாடு உண்டு. ஆனால் ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்குது, ரெண்டுக்கு வித்தியாசம். எது மேன்மையான பாடு அப்படின்னு பார்த்தா, தேவனுக்கு சித்தமானால் நன்மை செய்து பாடு அனுபவிப்பது மேன்மை. அப்ப ஆண்டவர் எதை மேன்மையாக வைத்திருக்கிறாரோ அந்த மேன்மையான காரியங்களுக்கு நம்மை தகுதிப்படுத்துகிறார். அதனாலதான் தேவ சித்தத்தின்படி பாடுகளை அவர் அனுமதிக்கின்றார் அனுமதிக்கிறார். இயேசு கிறிஸ்துவை காட்டி கொடுக்க வேண்டும் என்பது தேவனுடைய நியதி. அதற்காக யூதாஸ் காரியோத்தவை பயன்படுத்தினார். ஆனால் ஆண்டவர் ஒரு வசனத்துல சொன்னாரு, அவனுக்கு ஐயோ, காட்டி கொடுத்ததினால் இயேசு கிறிஸ்துவுக்கு சில பாடுகள் வந்தது. ஆனால் அந்த பாடுகளை குறித்து வேதம் சொல்லுகிறது, அது மேன்மையானது. உங்க வாழ்க்கையில உங்களுடைய பெயரை அசிங்கமாக்குவதற்கோ அழிப்பதற்கோ இவன் என்ன அப்படின்னு ஏளனமாக எண்ணுவதற்கோ சில மனிதர்களை ஆண்டவர் எழுப்பலாம். அது போதை போடக்கூடிய மக்களா இருக்கலாம், ஆண்டவருடைய பயம் இல்லாத மக்களாய் இருக்கலாம், அல்லது இறைவணியாளர்களாக கூட இருக்கலாம். யார் மூலமாகவும் உங்களுக்கு பாடுகள் வரலாம். உங்களை டென்ஷன் ஆக்குவதற்கு, உங்களை தவறச் செய்வதற்கு, உங்களை கோபமூட்டுவதற்கு இப்படி பல்வேறு வகையான காரியங்கள் எழலாம். எனினும் நீங்கள் ஆண்டவருக்காக அந்த பாடுகளை சகிப்பீர்களே என்றால் அது மேன்மையான பாடு என்று வேதம் சொல்லுகிறது. இதெல்லாம் நம்ம தெரிஞ்சாச்சுன்னா பாடுகளை குறித்து நம்ம முறுமுறுக்கவே மாட்டோம். பாடுகளிலும் பரவசத்தோடு வாழக்கூடிய கிருபைகளை ஆண்டவர் தருவார். நல்ல ஆண்டவரே, நாங்கள் பாடுகளை அடையாளம் கண்டு கொண்டு மேன்மையான பாடுகளுக்காக எங்களை அர்ப்பணிக்க உதவி செய்தருளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.